ராமாயணத்தில் உள்ளது போன்றே வைரம், மரகதம், மாணிக்கங்களுடன் ராமருக்கான கிரீடம். இது மட்டும் இத்தனை கோடியா? உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் ஐநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ராமர் கோவில் திறக்கப்பட்டுள்ளது. சுமார் இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் நுண்ணிய கலைநயமிக்க மற்றும் காஸ்ட்லியான வேலைப்பாடுகளுடன் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் குழந்தை ராமர் சிலை கண் திறப்பு மற்றும் கோவில் திறப்பு விழா வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக நடைபெற்றது. இந்த நிலையில் ராம்லல்லா எனப்படும் பாலராமரின் அலங்கரிக்கப்பட்ட ஆடைகள், ஆபரணங்கள் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. ராமர் சிலையின் தலையில் அணிவிக்கப்பட்டுள்ள தங்க கிரீடம் வட இந்திய பாரம்பரியத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் மாணிக்கங்கள், மரகதம் மற்றும் வைரங்கள் பதிக்கப்பட்டுள்ளதோடு மையத்தில் சூரிய நாராயணரின் சின்னம் பொறிக்கப்பட்டுள்ளது. கிரீடத்தின் வலது பக்கத்தில் முத்து இழைகள் நெய்யப்பட்டிருக்கின்றன. இதன் எடை ஒன்று புள்ளி ஏழு கிலோ என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிய மாணிக்கம் மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட கொஸ்துபமணி சிலையின் இதயத்தை அலங்கரிக்கிறது. அறக்கட்டளை வேதங்களின்படி விஷ்ணுவின் அனைத்து அவதாரங்களும் இந்த ரத்தினத்தை தங்கள் இதயத்தில் அணிந்துள்ளன. ராமர் சிலைக்கு அணிந்துள்ள மிக நீளமான நெக்லஸின் பெயர்தான் விஜயமாலா. மாணிக்க கற்கள் பதித்த இந்த தங்க நெக்லஸ் வெற்றியை குறிக்கிறது. இது வைஷ்ணவ பாரம்பரியத்தின் சின்னங்களான சுதர்சன சக்கரம், தாமரை, சங்கு மற்றும் மங்கள கலசம் ஆகிய உருவங்களை கொண்டுள்ளது. சிலைக்கு அணிவிக்கப்பட்டுள்ள மொத்த ஆரங்களின் எடை மட்டுமே மூன்று புள்ளி ஏழு கிலோ எடை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோதிரங்கள் தங்கம் மற்றும் விலையுயர்ந்த கற்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளன. கைகளில் அணிந்துள்ள நகைகளின் எடை மட்டுமே நூறு கிராம் என கணக்கிடப்பட்டுள்ளது. ராமர் சிலையின் நெற்றியில் உள்ள வெள்ளி சிவப்பு திலகம் வைரம் மற்றும் மாணிக்கங்களால் உருவாக்கப்பட்டதாக கோவில் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது பதினாறு கிராம் எடையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அத்தியாத்மா ராமாயணம், வால்மீகி ராமாயணம், ராம் சரித்மானஸ், ஆளவந்தார் ஸ்தோத்திரம் உள்ளிட்ட நூல்களின் ஆராய்ச்சி மற்றும் ஆய்வின் அடிப்படையில் இந்த ஆபரணங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாக கோவில் அறக்கட்டளை விளக்கம் அளித்துள்ளது. லக்னோவில் உள்ள ஹர்சே ஹைமால் ஷியாம்லால் ஜுவல்லர்ஸ் என்ற ஸ்ரீ அங்கூர் ஆனந்தின் நிறுவனத்தால் இந்த ஆபரணங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பாலராமர் அணிந்திருந்த ஆடை பனாரசி துணியால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மஞ்சள் நிற வேட்டி மற்றும் சிவப்பு அங்கவஸ்திரம் ஆகியவை பாலராமர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அங்க வஸ்திரங்கள் தூய தங்க ஜரிகை மற்றும் நூல்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. மங்களகரமான வைஷ்ணவ சின்னங்கள் என கூறப்படும் சங்கு, பத்மம், சக்ரா மற்றும் மயூர் ஆகியவை இந்த வஸ்திரத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த ஆடைகள் டெல்லியின் ஆடை வடிவமைப்பாளரான அயோத்தி தாமில் பணிபுரிந்த மணீஷ் திரிபாதி என்பவரால் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ராமர் சிலையின் கால் விரல் மோதிரங்கள் அனைத்தும் வைரங்கள் மற்றும் மாணிக்கங்களால் பதிக்கப்பட்டுள்ளன. அவரது இடது கையில் முத்து மரகதத்தாலான தங்கவில் உள்ளது. வலதுபுறம் அம்பு உள்ளது. தலைக்கு மேல் வைக்க தங்க குடை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தில் முறையே நானூறு கிராம் மற்றும் ஐநூறு கிராம் எடையிலான இரண்டு தங்க கொலுசுகளும் ராமர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டுள்ளன. கங்கன் மற்றும் முத்ரிகா எனும் அழகான ரத்தினம் பதித்த பெரிய வளையல்கள் இரு கைகளிலும் அணிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.